ஹலோ மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் 3 விதமான சூப் எப்படி செய்யறதுன்றதை பார்க்க போகிறோம். நம்ம சேனல்லே ஸ்வீட் கார்ன் சூப், முடவாட்டுக்கால் சூப், முருங்கைக்கீரை சூப் இந்த வீடியோலாம் இருக்குது. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அந்த வீடியோவுமே வந்து பார்த்துருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய போகிறது வாழைத்தண்டு சூப். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சத்தான சூப்பும் கூட. உங்கள் வீட்டில் இருக்கவங்க வாழைத்தண்டு சாப்பிடவே மாட்றாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம சேனல்லே வாழைத்தண்டை வச்சு எப்படி ஒரு துவையல் செய்யலான்ற வீடியோ இருக்குது, அதையுமே வந்து பார்த்துடுங்க. வாழைத்தண்டை க்ளீன் பண்ணி நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வாழைத்தண்டு க்ளீன் பண்ணுறதுக்கு தெரியலன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோவை நான் போடுறேன். ஒரு கப் வந்து தண்ணியில் ஒரு கப் வாழைத்தண்டை நான் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பல் பூண்டு, ஒரே ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் நிறையா வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு வந்து சேர்த்துருக்கேன். நம்ம கடைசியாக மிளகு சீரக தூளுமே வந்து சேர்ப்போம். ஆனால் இந்த வாழைத்தண்டு கூட வேக வைக்கிறதுக்காக நான் இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். ஒரு அரை பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்துட்டு குக்கரில் ஒரு 2 விசில் வச்சிங்கன்னா உங்களுடைய வாழைத்தண்டு வெந்துடும். இதை நீங்கள் வாணலில் கூட வந்து வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் டைம் எடுக்குன்றதுனால நான் இப்போ குக்கரில் 2 விசில் வச்சு எடுத்துட்டேன். ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள், நம்மளுடைய வாழைத்தண்டு வெந்திருக்கும். நீங்கள் வேக வச்ச வாழைத்தண்டில் இருக்க தண்ணியை ஒரு ஃபில்டர் வச்சு தண்ணியாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. எதனால் கம்மியான தண்ணி வைக்கணும்னு சொன்னேன்னா, நீங்கள் நிறைய தண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த வாழைத்தண்டு தண்ணியை சூப்பில் நம்ம வந்து சேர்க்குறப்போ நீர்த்து போயிடும். உங்களுக்கு சூப்போட கன்சிஸ்டன்சி கெட்டியாக வந்து கிடைக்காது. அதனால தான் ரொம்ப கம்மியான அளவு தண்ணி வந்து எடுத்துக்க சொன்னேன். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த தண்ணியை மட்டுமே நீங்கள் குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வேக வச்ச இந்த வாழைத்தண்டை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு வாணலில் ஒரு ஸ்பூனுக்கும் கம்மியாக தண்ணி எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் வந்து வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சூப்பில் நிறைய வெங்காயம் கடிப்பட்டால் பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக நிறைய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அந்த வெங்காயத்தை ஒரே ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டேன். நம்ம அரைச்ச வாழைத்தண்டை இப்போ இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இதை வந்து வேக விடுங்க. ஏற்கனவே வெந்தது தான், வெறும் இந்த தண்ணி வந்து கொதித்து கொஞ்சம் கெட்டியாகணுன்றதுக்காக தான் நான் இப்போ வந்து இதை வந்து கொதிக்க வைக்கிறேன். நம்ம வாழைத்தண்டுலேருந்து எடுத்த தண்ணியுமே இப்போ சேர்த்தாச்சு. உப்பு, இந்த மொத்த சூப்புக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துருக்கேன். ஏதாவது ஒரு மருத்துவ குணம் உள்ள பொருளை வந்து சமைக்கிறீங்கன்னா உப்பு காரம் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருக்கப்ப அதோடைய முழு மருத்துவ குணமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எப்பயுமே உப்பெல்லாம் வந்து ஒரு 1/4 பங்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த சூப்புக்கு தேவையான மிளகு சீரக பொடி சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே வேக வைக்கிறதுல மிளகு சீரகம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப கம்மியான அளவு மிளகு சீரக பொடி வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா தலை தலைன்னு நான் சொன்ன மாதிரி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும், கெட்டி ஆகிடும். நான் அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி வந்து வேக வச்சு அந்த வாழைத்தண்டை எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே இதில் வந்து சேர்த்துருங்க. நீங்கள் சூப் குடிக்கிறப்ப அங்கங்கே அந்த வாழைத்தண்டு கடிப்படுறப்ப இன்னுமே வந்து அருமையாக இருக்கும் இதோட டேஸ்ட். வீட்டில் இருக்கவங்களுக்கு இது வாழைத்தண்டுன்னு தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் வாழைத்தண்டு சேர்க்க தேவையில்ல. இப்போ இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள் எவ்வளோ கெட்டியாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வேணும்னு நினச்சா ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் வந்து சேர்த்து இன்னுமே கெட்டியாக கடையில் கிடைக்கிற அளவுக்கு ஒரு திக்னஸ் வந்து கொண்டு வரலாம். நான் இப்போ அந்த மாதிரி எதுவுமே வந்து சேர்க்கல. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா நம்மளுடைய வாழைத்தண்டு சூப் ரெடி. வாழைத்தண்டை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டு வர்றதுனால நம்மளுடைய உடல் எடை குறையிறது கூட இது வந்து உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க வாழைத்தண்டு சாப்பிட மாட்றாங்கன்னா இந்த மாதிரி சூப்பாக அவங்களுக்கு வச்சு கொடுங்க, ரொம்பவே வந்து விரும்பி குடிச்சிடுவாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வெஜிடபிள் சூப் தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த வெஜிடபிள் சூப்பை நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே வந்து கொடுக்கலாம். ஈவினிங் அவங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு வாணலில் இப்போ நான் ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணெய் வந்து சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் மஷ்ரூம் சூப், ப்ரொக்கோலி, காய்கறி இந்த மாதிரி எந்த சூப் செஞ்சாலுமே நீங்கள் வெண்ணெய் சேர்த்து செய்கிறப்ப இன்னுமே வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுடைய வெண்ணெய் உருங்கினதுக்கு அப்புறமா ஒரு 5 பூண்டை பொடியாக நறுக்கி சேர்த்துக்க போகிறேன். வெண்ணெயில் இந்த பூண்டு வதங்குறப்ப அதோட ஃப்ளேவர், அதோட டேஸ்ட்டுமே உங்களுக்கு வந்து செம்மையாக இருக்கும். அந்த வாசனையே உங்களுக்கு வந்து அதை சாப்பிட்ணுன்னு தோணும். குழந்தைங்க பூண்டே சாப்பிட மாட்றாங்கன்னா இந்த மாதிரி வெண்ணெய் இல்லைன்னா எண்ணெயில் வதக்கி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அது பூண்டுனே தெரியாமல் அவங்க சாப்பிட்டுடுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த பூண்டு வந்து அந்த வெண்ணெயில் வந்து வதங்கிடும். நம்மளுடைய பூண்டு ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா காய்கறி சேர்த்துக்க போகிறோம். இன்றைக்கி இதில் நான் பீன்ஸ், கேரட், முட்டைகோஸ் இது மூணுமே வந்து சேர்த்துருக்கேன். மூணுமே ஒரே அளவில் வந்து எடுத்திருக்கேன். உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த காய்கறி பிடிக்குமோ அதை அதிகமாகவும், பிடிக்காத காய்கறியை கொஞ்சமாக வந்து சேர்த்து கொடுக்க பழகுங்க. அப்புறமா அவங்க விரும்பி வந்து இதை சாப்பிட சாப்பிட காய்கறிகளோட அளவை அதிகப்படுத்திக்கோங்க. இந்த சூப்பில் நீங்கள் பீட்ரூட் போடலாம், ஸ்வீட் கார்ன், பட்டாணி, பச்சை பட்டாணி இப்போ சீசனில் கிடைக்கிது இல்லைங்களா, அதை கூட வந்து போட்டுக்கலாம். பீட்ரூட் போடுறப்ப அளவை கொஞ்சம் கம்மியாக போடுங்க, ஏன்னா பீட்ரூட்டோட கலர் தான் உங்களோட சூப்பில் வந்து கிடைக்கும். இப்போ நான் ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் இப்போ 3 பேருக்கு செய்கிறீங்கன்னா 3 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். காய்கறிகள் ஒரு 2 கப் வந்து இருக்கலாம். காய்கறிகள் அதிகமாக இருக்கப்ப இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும் இந்த சூப். இப்போ நான் வந்து ஒரு கப் வந்து காய்கறி, ஒரு கப் வந்து தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா தலை தலைன்னு கொதிக்க விடுங்க.
ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிச்சாலே போதும். நம்மளுடைய காய்கறிகள் ஏற்கனவே வெந்திருக்கிறதுனால இந்த தண்ணி மட்டும் கொதிச்சாலே போதும். நீங்கள் நல்லா சூடாக இருக்க தண்ணியை கூட இந்த ஸ்டேஜில் வந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட தண்ணி நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை நான் இதில் வந்து சேர்த்துக்க போகிறேன். கடையில் கிடைக்கிற அதே கெட்டி திக்னஸ் கிடைக்கணுன்றதுக்காக தான் நான் இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்க்குறேன்.
ஒரு கப் தண்ணிக்கு ஒரே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து போதும். அதுக்கு மேலே அதிகமாக வந்து சேர்க்காதீங்க. கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் நல்லா வந்து கலந்துட்டு அதுக்கப்புறமா இதை நம்மளுடைய சூப்பில் வந்து சேர்த்துக்க போகிறோம். இதை சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கெட்டிப்படாமல் உங்களுக்கு நல்ல ஒரு திக்னஸ் வந்து வந்துடும். ஒரு 2 நிமிஷத்துலேயே நம்மளோட கார்ன்ஃப்ளவர் நல்லா வந்து வெந்துடும். இப்போ உங்களுக்கு வீடியோலேயே அந்த டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். இவ்வளோ தண்ணியாக இருக்க சூப் நல்லா வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜில் நம்ம இந்த சூப்புக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் சீக்கிரமாக அந்த கார்ன்ஃப்ளவர் வெந்துடும், கெட்டியாகவும் ஆக ஆரம்பிச்சிடும். சூப்புக்கு தேவையான உப்பு கூடவே மிளகு சீரக பொடி வந்து சேர்த்துக்கோங்க. வெறும் மிளகுத்தூள் மட்டும் வேண்டாம். மிளகு சீரக பொடி சேர்க்குறப்ப உங்களுக்கு இந்த சூப்போட டேஸ்ட் இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். காரம் உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் காரம் வந்து சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறது ஒரு சிலருக்கு பிடிக்கும். அந்த மாதிரி ஜாஸ்தியாக வேணும்னா கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட சூப் ரெடி. உங்களுக்கு சளி, தொண்டை வலிலாம் இருக்கப்ப காய்கறி சூப் வந்து குடிச்சிங்கன்னா ரொம்பவே வந்து இதமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சிம்பிளான வெஜிடபிள் சூப் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்மளுடைய சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை டேஸ்ட் இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு உங்ககிட்ட காரா பூந்தி இருந்தால் மேலே இதில் தூவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டிங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக அங்கங்கே வந்து கடிப்படும். கார்ன்ஃப்ளெக்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வந்து ப்ரெட்டை வந்து ஒரு தடவை டோஸ்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணி குடிக்கிறப்போ வந்து சேர்த்துக்கோங்க. முன்னாடியே வந்து சேர்த்துட்டிங்கன்னா நல்லா அப்சர்வ் ஆகிடும். கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணுன்றதுனால ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த சூப்பில் போட்டு சாப்பிட்லாம். அடுத்ததாக ஒரு வயசு குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கேரட் சூப் செய்யலாமா? ஒரே ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு பல் பூண்டு, ஒரு 4 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப சின்ன சைஸ் தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். இல்லைன்னா ஒரு அரை தக்காளி பழம் சேர்த்தாலே போதும், ஜாஸ்தியான தக்காளி வேண்டாம். ஒரு முழு கேரட்டை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியில் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா எல்லாமே நல்லா வெந்துடும். தண்ணி இருத்துட்டு நம்மளுடைய இந்த கேரட் மிக்சரை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. வெண்ணெயில் கொஞ்சமாக சீரகம் போட்டிருக்கேன். சின்ன பசங்களுக்கு சீரகம் வந்து வேண்டாம். வெண்ணெய் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்ச விழுதை வந்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கெட்டியாயிடும். வடிகட்டின தண்ணியுமே இதில் வந்து சேர்த்தாச்சு. நல்லா கெட்டியானதுக்கப்புறமா உப்பு, பெப்பர் தூள் சேர்த்து இறக்குனீங்கன்னா நம்மளோட சிம்பிளான கேரட் சூப் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுங்க. நல்லா கெட்டியாக க்ரீமியாக இருக்கிறதுனால இந்த கேரட் சூப்பை விரும்பி வந்து சாப்பிட்டுடுவாங்க. இந்த 3 சூப்பையுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.